இந்த பட்டு அப்படி ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் பாயிண்ட் சோ இந்த இடத்துல பட்டு கிட்டத்தட்ட இருக்கிறது என்ன இருக்கும் பக்கத்துலேயே அடிக்கும் கரெக்டாக இங்க இருந்து ஒரு கண்ணாடி வந்து நடக்கும் கிட்டே அடிக்கும் தூரத்தில் இருக்கிற வந்து இங்க வந்து அடிக்கும் சோ எப்படி இதோ டேரக்ஷன் போயிட்டு இருக்கு எல்லாமே ஒரு இடத்துல வந்து பாயிண்ட் அவுட் ஆகும் ரைட்டா ஸோ அதை முக்கிய குவியம் சொல்லுவாங்க முதன்மை குவியம் சொல்லுவாங்க ஸோ இதை இந்த எஃப் வந்து பார்த்துக்கங்க ஸோ ஃபஸ்ட்டு குவியம் சொல்கிறது இந்த இடத்துல இருந்து இது இதுதான் குவிய தூரம் ரைட்டா அதாவது ஃபஸ்ட்டு குவியக்கூடிய தூரம் கரெக்டா ஸோ அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க ஸோ அதான் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க ஸோ அதை நம்ம எது வந்து முதன்மை குவியம் நம்ம படிச்சிக்கணும் அடுத்தது வந்து என்னது யூவி எல்லாம் கொடுத்துருப்பாங்க அதாவது பொருளோட தூரம் ஒரு இடத்துல வந்து பொருள் எவ்வளோ தூரத்தில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பொருளோட தூரம் யூ பிம்பத்தோட தூரம் வந்து பி பிம்பத்தோட தூரம் பி குவிய தூரம் அப்படின்னா என்ன அர்த்தம் படிச்சாச்சு ஸோ குவிய தூரம் என்ன ஆடியோட முனைக்கும் முதன்மை குவியத்திற்கும் உள்ள தொலைவுக்கு குவிய தூரம் சொல்கிறாங்க ஸோ ஆடியோட முனைனா பி ரைட்டா குவியம்னா எஃப் அதாவது முதன்மை குவியம் ஃபஸ்ட்டு இது கிட்டத்தட்ட போய் இல்லையா இது ரெண்டுக்குள்ள டிஸ்டன்ஸ் தான் குவிய தூரம் ஓகேவா ஸோ இப்போ வந்து நம்ம சம்புக்குள்ள போயிடலாம் ஓகேவா பேசிக் டெஃபினன்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு ஓகேவா ஸோ பேசிக் டெஃபினன்ஸ் டிராயிங் போட்டுருக்கேன் அதாவது குவிய தூரம் அப்படிங்கிறது ஃபஸ்ட் பாயிண்ட்ல வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கும் அது வந்து குவிய தூரம் அது வந்து இமேஜ்

குவிய தூரம் என்ன சொல்றாங்க எஃப் நம்மளுக்கு தெரியும் ரைட் ஆஃப் ஃபோக்கல் அதாவது ஃபர்ஸ்ட் வர ரேக்கு அந்த டைகிராம் பார்த்தோம் இல்லையா ஸோ இந்த மாதிரி இருக்கும் இது அண்மை இருந்து ஃபஸ்ட் அடிக்கிறது இங்கே இது வந்து எஃப்னு சொல்லி போட்டுருவாங்க இதுல இருந்து இது வந்து பின்னு சொல்லி போடுவாங்க ஸோ இதுக்குள்ள குள்ள டிஸ்டன்ஸ் தான் எஃப் ஃபோக்கல் இருந்து ஓகேவா அதோட டிஸ்டன்ஸ் வந்து எஃப் பத்து சென்டிமீட்டர் நம்ம இங்கே கொடுத்துட்டாங்க தண்டின் ஒரு முனை குளி அடியிலிருந்து குளி அடி இருந்து இருபது சென்டிமீட்டர் தொலைவில் இருந்தால் அதாவது ஒரு முனை வந்து குளி அடியோட இருபது சென்டிமீட்டர் தண்டோட ஒரு முனை வந்து குளி அடி இருந்து இருபது சென்டிமீட்டர் தொலைவில் இருந்தால் கிடைக்கும் பிம்பத்தோட நிலம் என்ன அப்படின்னு கேட்கலாம் பிம்பத்தோட நிலம் என்ன

அப்போ வந்து ஆகும் நெகட்டிவ் வரும் ரைட்டா இது ஜீரோ திரும்ப என்ன வரும் நெகட்டிவ் சென்ஸ் வரும் மைனஸ் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் அதே மாதிரி இந்த சைடு நம்ம நமக்கு இமேஜே வந்து இந்த கண்ணாடி பட்டதுக்கு அப்புறம் தான் பேசுவோம் பேச கரெக்டாக பரவாயில்ல பேசணும் பட்டு வெளியில் வரப்பதே சொல்ல முடியும் ஸோ பட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் பேசுவோம் அப்போ பட்டதுக்கு அப்புறம் இலட்சியில் வரப்போ என்ன எல்லாமே மைனஸ் தான் இருக்கும் ஓகேவா சோ மைனஸ் டென்டி சென்டிமீட்டர் எஃப் வந்து மைனஸ் டென் சென்டிமீட்டர் எப்படி இங்கிருந்து இது ஃபர்ஸ்ட் கரை இந்த பாயிண்ட்ல இருந்து ஃபஸ்ட்டு கிடைக்குது மனஸ் டென்சீட்டர் ஓகே அதாவது முதன்மை முதன்மை வந்து அச்சோட லென்த் ஃப்ரம் த அடி கரெக்ட்டா ஸோ இது வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மைனஸ் டென் சென்டர் ஸோ என்ன பண்ணுறா ராட் வந்து வச்சிருக்கேன் இதுவும் டென் சென்டர் இந்த சைடு வந்து பார்த்தா டென் சென்டர் இந்த சைடு வந்து பார்த்தா மைனஸ் டென் சென்டர் புரிஞ்சுக்கணும் தங்களுக்கு நீங்கள் வந்து டென் சென்டர் எழுதி நம்மளுக்கு லென்ஸ் ஃபார்மா தெரியும் ஒன் பை பி ப்ளஸ் ஒன் பை ஓகேவா ஸோ இப்போ என்ன கேட்கறாங்க இது வந்து ஏபி அடுத்து இது முதல் மேட்ச் இங்கே வந்து இங்கே வந்து இது பத்து அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க கரெக்டாக மைனஸ் பத்து சொல்லுறாங்க ஸோ இமேஜோட தூரம் பொருளோட தூரம் வந்து யூ கரெக்டா பிம்பத்தோட தூரம் வந்து பி பிம்பத்தோட தூரம் வந்து இங்கே வந்து எவ்வளோ தூரம் பி இதுதான் ஃபார்ம்லாக்கான பேசிக் ஐடியா பொருளோட தூரம் யூ பிம்பத்தோட தூரம் பி ஃபோக்கல் வந்து எஃப்

ஸோ ப்ளஸ் இருபது மைனஸ் பதினஞ்சு அஞ்சு சென்டிமீட்டர் பக்கவா இது எதுவும் ஆன்சர் வந்து ஸோ ஆன்சர் வந்து ஃபைவ் சென்டிமீட்டர்